வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். அரைக்க ரெண்டு துண்டு தேங்காய், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் சீரகம் அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வாழைக்காயை தண்ணியில் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை தோல் நீக்கி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அரை அரை வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கு. ரெண்டு துண்டு தேங்காய், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் சீரகம் அரைச்சி எடுத்துக்கணும். ரெண்டு வாழைக்காவை தோலோடு வேக வச்சு தோல் உரித்து கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்புலாம் போட்டு த க பொரிஞ்சதும் வெங்காயம் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த தேங்காய் அரைச்ச தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் வீட்டில் ஊற்றிடலாம். இப்போ தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதில் நல்லா கிண்டிட்டு இந்த வேக வச்ச கொஞ்சம் தோலோடு கட் பண்ணி போடணும் வாழைக்காயை. மஞ்சள் தேவை போடுறவங்க போட்டுக்கலாம். மஞ்சள் கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் கலர் பார்க்க அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். இது கேரளாவில் ஒரு ஹோட்டலில் சாப்பிடும்போது இப்படி தோலோடு போட்டிருந்தாங்க. அங்கே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அதோடய ரெசிபியை கேட்டு நாங்கள் செஞ்சு பழகினேன். இது கேரளா ஸ்டைலில் செய்கிற வாழைக்காய் பொரியல் இது. அதனால தான் தேங்காய் எண்ணெயிலேயே செய்கிறோம். தேங்காவோட பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஹாய், சாப்பிட்லாமா இப்போது?